சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் மிக முக்கியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம், அமெரிக்க ராணுவ ஜெனரல் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம், ஹிஸ்புல்லா பிடியில் இஸ்ரேல், ஹமாஸிற்கு மற்றொரு பேரிடி, கொல்லப்பட்டாரா அபு ஒபைதா, 10,000 இஸ்ரேலிய ராணுவத்தினர் கொலை அல்லது காயம், வெளியான அதிர்ச்சி ரிப்போர்ட், இன்றா நாளையா மூன்றாம் உலக போர் உறுதி, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் ஸ்மைல் ஹனியே படுகொலைக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் எழுந்துள்ளதால் அமெரிக்க ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரில்லா மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் செய்துள்ளார். இந்த பயணம் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒன்று. இஸ்ரேலுக்கு ஆதரவு திரட்டும் முயற்சியின் பகுதியாக அமெரிக்க ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரில்லாவின் இந்த பயணம் திட்டமிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த பயணத்திற்கு முன்னதாக மத்திய கிழக்கில் போர் நிலவும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் ஸ்மைல் ஹனியே ஈரான் சென்றார். ஜூலை மாதம் 31 தலைநகர் தெஹ்ரானில் உள்ள விருந்தினர் இல்லத்தில் தங்கியிருந்த போது அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவரது படுக்கை அறையில் ஏற்கனவே குண்டு வைக்கப்பட்டிருந்ததாக முன்பு தகவல் வெளியானது. ஆனால் ஈரான் ராணுவம் நேற்று விடுத்த அறிக்கையில் 7 கிலோ எடையுள்ள குறுகிய தூரம் சென்று தாக்கும் ஏவுகணை மூலம் ஸ்மைல் ஹனியே மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என கூறியிருந்தது. இஸ்ரேல் உளவு பிரிவான மொசாத் தனது ஈரான் உளவாளிகள் மூலம் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என கூறப்படுகிறது. விருந்தினராக வந்த ஸ்மைல் ஹனியேயை படுகொலை செய்ததற்காக இஸ்ரேல் கடும் தண்டனை அனுபவிக்கும் என ஈரான் மத தலைவர் அயதுல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளார். பழிவாங்கும் நடவடிக்கை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான விதத்தில் மிக கடுமையாக மேற்கொள்ளப்படும். ஸ்மைல் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்க அரசு ஆதரவு அளிப்பது குற்றச்செயல் என ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் அனைவரையும் சண்டைக்கு இழுக்கிறது. எனவே இஸ்ரேல் மீது ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தப்படலாம் என ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஏமனில் உள்ள ஹவுதி அமைப்புகளும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒருங்கிணைந்த தாக்குதலில் ஈடுபடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் தொலைபேசியில் பேசிய அமெரிக்க அதிபர் பைடன் அச்சுறுத்தலுக்கு எதிராக இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு அமெரிக்கா உதவும் என தெரிவித்தார். இதனையடுத்து அமெரிக்க கடற்படையில் உள்ள USS Abraham Lincoln விமானம் தாங்கி போர்க்கப்பலை ஓமன் வளைகுடா பகுதிக்கு செல்ல அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் நேற்று முன்தினம் உத்தரவிட்டார். ஓமன் வளைகுடா பகுதியில் ஏற்கனவே USS Theodore Roosevelt விமானம் தாங்கிய போர்க்கப்பல் உட்பட இதர போர்க்கப்பல்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளன. மேலும் போர் விமானங்கள், படைப்பிரிவு, ஏவுகணைகள் வீசும் போர்க்கப்பல்கள் ஆகியவற்றையும் மத்திய கிழக்கு மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு செல்ல அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் உத்தரவிட்டுள்ளது. காசா மீதான தாக்குதல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்க படைகள் தற்போது மிகப்பெரிய அளவில் அனுப்பப்படுகின்றன. இப்படியான சூழலுக்கு மத்தியில் தான் அமெரிக்க ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரில்லாவின் பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது.
காசா மீதான இஸ்ரேலிய போர் ஆரம்பித்து 300வது நாளில் மற்றுமொரு கவலை தரும் செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது ஹமாஸின் இராணுவ பிரிவின் அல் ஹசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா என அழைக்கப்படும் குதைஃபா சமீர் அப்துல்லா அல் ஹக்லூத் காசா பகுதியில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படாத சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் சில தகவல்கள் அவர் உயிருடன் உள்ளதாக தெரிவிக்கின்றன. காசா மீதான இஸ்ரேலிய போர் ஆரம்பித்து 300வது நாளில் அல்லது இஸ்மாயில் ஹனியேவின் உயிரிழப்பின் பின்னர் அபு ஒபைதா உரையாற்றுவார் என சில தகவல்கள் குறிப்பிட்டன. எனினும் அபு ஒபைதா நீண்ட நாட்களாக உரையாற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் அக்டோபர் 7ஆம் தேதி காசா மீது இஸ்ரேலின் பேரழிவுகரமான போர் வெடித்ததிலிருந்து குறைந்தது 10,000 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டுள்ளனர் அல்லது காயமடைந்துள்ளனர் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தகவல் எதுவும் இது பற்றி கூறப்படவில்லை. மறுபுறம் இஸ்ரேலில் கோலன் பகுதியில் இன்று காலை பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பெண்ணொருவர் குத்தி கொலை செய்யப்பட்டார். தாக்குதல் நடந்ததில் சம்பவ இடத்திலேயே அவர் பலியானார். இது தவிர 3 பேர் தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். இதேவேளை கத்திக்குத்து தாக்குதலில் 2 இஸ்ரேலியர்கள் பலியாகியுள்ளனர். மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளனர். டெல் அவிவ் அருகே நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் பங்கேற்ற பலஸ்தீனியர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். இந்த தாக்குதலில் வேறு சிலருக்கு தொடர்பிருக்கலாம் என தேடுதல் வேட்டை நடந்து வருகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையே நிலவும் மோதல் போக்கு காரணமாக உலகப் போர் உருவாகி விடுமோ என்ற அச்ச நிலை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் குழுவுக்கும் இடையே பல மாதங்களாக மோதல் நிலவி வருகிறது. இந்த மோதலில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவரான இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டார். இதன் பின்னணியில் இஸ்ரேல் உள்ளதாக சொல்லப்படும் நிலையில் இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி தரப்படும் என ஈரானும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று அல்லது நாளை உலக நாடுகள் மத்தியில் உலகப் போர் தொடங்கும் என இந்தியாவின் நாஸ்டர்டாமஸ் என்று அழைக்கப்படும் குஷல் குமார் கணித்திருக்கிறார். 15ஆம் நூற்றாண்டில் பிரான்சில் பிறந்த இவர் எதிர்காலத்தை கணித்து கூறுவதில் வல்லவராக பார்க்கப்படுகிறார். அந்த வகையில் இந்தியாவின் நாஸ்டர்டாமஸ் என்று அறியப்படுபவர் ஹரியானாவை சேர்ந்த குஷல் குமார். தன்னை ஜோதிடர் என கூறும் இவர் எதிர்கால நிகழ்வுகளை கணித்து எழுதி வருகிறார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் தேதி அன்று உலக நாடுகள் மத்தியில் போர் வெடிக்கும் என தெரிவித்தார். பின்னர் ஜூலை மாதம் 26, 28 ஆகிய நாட்களில் போர் வரும் என தெரிவித்த அவர் தற்போது இன்று அல்லது நாளை போர் வெடிக்கும் என கூறி பரபரப்பை கிளப்பியுள்ளார். ரஷ்யா சீனாவின் ராணுவ விமானங்கள் அமெரிக்கா மற்றும் கியூபா நாடுகளில் போர் ஒத்திகை செய்யும். இதனால் போர் வெடிக்கும். இந்த போரில் ஐரோப்பா மற்றும் ஆசியாவை சேர்ந்த பல நாடுகள் ஈடுபடும் என அவர் கணித்துள்ளார். இவரது கணிப்பு எந்த அளவுக்கு உண்மையாகும் என்பது ஒருபுறம் இருந்தாலும் இஸ்ரேலை மையமாக மத்திய கிழக்கு நாடுகளிடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது என்பது உண்மை.
நாஸ்டர்டாமஸ் உலகின் பல நிகழ்வுகளை சரியாக கணித்தவர். 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இவர் அடுத்தடுத்து நூற்றாண்டுகளில் நடந்த பிரெஞ்சு புரட்சி, நெப்போலியன், ஹிட்லர் ஆகியோரின் எழுச்சி, முதலாம் இரண்டாம் உலகப் போர், ஹிரோசிமா நாகசாகி அணுகுண்டு வெடிப்பு, இரட்டை கோபுர தாக்குதல் ஆகிய பல்வேறு நிகழ்வுகளை தனது புத்தகத்தில் சரியாக கணித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.